ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KETTAVAN FF பேசுகிறேன். நீ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, CS தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு வந்திருக்கேன், மச்சானையும். அது மட்டும் இல்லை, பாருங்கள், வீடியோ பார்க்குறதெல்லாம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் ஃப்ரெண்டு வந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீம்மேட்லாம் வந்திருக்கிறாங்க. இப்போதைக்கு நான் நம்மளுடைய திருப்பூர் ஸ்குவாட் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் கூட ஒருத்தன் வந்திருக்கிறான். டேய் எனிமி வாரான் பார்த்தாடுங்களா, உள்ளே போய் அடி வாங்கிறாதீங்கன்னு சொல்லிட்டு நிற்க முன்னாடி அவன் ஒருத்தன் அடிபட்டு சாவ போகிறான். முன்ன போயிட்டான். எனிமி பின்னாடி ஒருத்தன் வார மாதிரி ரெண்டு பேர் வராங்க. அவன் முன்னாடி போய் நிற்காம இருப்பான். ஒருத்தன் அடிபட்டு சாவ போகிறான் பாருங்க. மச்சானே போட போகிறாங்க, கன்ஃபார்மாக மச்சானே போட்டுருவாங்க. அந்தா ஏன்னா நான் ஒருத்தனை போட்டாங்கன்னு அட பாவி மச்சான் அடிச்சிட்டாங்களா தெரியும். ஓ மச்சான் இல்லையா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கன்ஃபார்மாக அடிக்கிறோம், பங்கமாக மேட்சை முடிக்கிறோம், ஜெயிக்கிறோம், போயா எடுக்கிறோம். போயா நேற்று பி அதுலேயும் போயா தான் எடுத்திருப்பேன். இந்த மேட்ச்சை விட்றோம். அட பாவி, ரெண்டு அரலூசு வந்துட்டேன், ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மேட்ச்சு எப்போனா ஃபஸ்ட் ரவுண்டு விட்டாச்சு, அவ்வளோதான். பாப்பா எப்படி தான் பண்ணுறோன்ட்டு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறதெல்லாம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இப்போ நாளைக்கு மேஜிக் க்யூப் எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் க்யூப் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேஜிக் க்யூப் எடுத்து காஸ்டியூம் பண்டல் எடுக்கிறோம், அதை வீடியோ அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவேன், அதெல்லாம் பாருங்கள். நான் சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டேன். கிங்ஃபிஷரை வச்சு ஹெட்ஷாட் அடித்தே உங்களுக்கு தீரணும்னு நான் பிளானில் இருக்கிறேன். கிங்ஃபிஷரை வச்சு நான் லேண்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னென்னு தெரில. எனக்கு நான் கிங்ஃபிஷர் யூஸ் பண்ண வராது, பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நம்ம வர வைப்போம், வராதது ஏன் வர வைப்போம். நம்ம இன்றைக்கி பங்கமாக அடிக்கிறோம், மேட்சை முடிக்கிறோம். ஓகே தானே? டீமெட்டு ஒன்றுத்துக்கும் ஆகாத டீமெட்டு. என் கூட ராஜேஷ் மச்சான், அதை தவிர வேறு ஒன்றுங்க ஆகாது டீமெட்டு. ஒருத்தன் ஆஃப்லைன் போயிட்டான். ஒன்று ஆஃபு, ரெண்டு தனியாக போய் அடிபட்டு சாக போகுது. ஒன்று மட்டும் தான் நம்ம கூட வருது, ராஜேஷ் மட்டும்தான். மிச்சம் ஒன்றுமே நம்ம கூட வரல ஃப்ரெண்ட்ஸ். அம்மா 143 ரெண்டு ஹெட்டு பார்த்துக்கோங்க. அட பாவி, எங்கடா டேய் டே, அட பாவி, க்ளோவாக இல்லாமல் யாராவது தப்பாக போச்சு போங்க. அவசரத்தில் எடுத்து நான் தப்பு பண்ணிட்டேன். இன்றைக்கும் அவசரத்தில் நீங்கள் எப்படி இன்றைக்கும் இப்படி வராதிங்க. மச்சான் வராத வராத வராதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வந்துடாதடா. அடப்பாவி அடிச்சிட்டாங்க. வராதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், மச்சானே போட்டாங்க, என்னையும் போட்டாங்க. பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் பண்ண தப்பை இன்றைக்கும் பண்ணுறாதீங்க. நான் இப்போ உங்களுக்கு சாம்பிள் காட்டி அடிபட்டு தான் காமிச்சிருக்கோம், வேறு வழி இல்லை. என்ன என்கிட்ட நீங்கள் ரொம்ப கற்றுக்கணும். அடா வாங்க அண்ணாச்சி சும்மா வந்து தலையை கொடுத்து அடி வாங்கிட்டு போனார். என்ன பண்ணாடே, நீ யார்றா, சோறு கீறு எதுவும் போடலடா, டே போய் அடுறா டே. யூஎஸ்பி வச்சு நிற்கிறார், பெரிய ப்ரோ பிளேயர் தான் அவர். ஒன் டேப் தான் யூஎஸ்பிட்டே ஒன் டேப் அடிக்க பிளேயர் தான். எனக்கு மட்டும் ஏன்டா அப்படி வாரீங்க டே, அடிச்சு அமௌண்ட் போட போகிறான்னு போங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபன்னாக பாருங்கள். ஒன்று நமக்கு வரவனா அப்படி வந்தால் என்ன செய்ய முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. பார்த்துக்கோங்க. இந்த ரவுண்டு நான் எம்ஐசி எடுக்கலாம் பிளானில் இருக்கேன்.
வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், எம்ஏசி நேற்று தான் போட்டிருந்தோம். நீங்கள் MP5 போடலாம். MP5 நம்ம போடலை, போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இப்போ எம்ஏசி இப்போதைக்கு வேணாம். அடுத்த கன்று நான் என்னெல்லாம் எடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டேன். பேரிஃபோல் கிடைச்சாலும் ஓகே தான். க்ரோஸா இல்லைன்னா க்ரோஸாவும் கிடைக்கணும் ஆசை, டபுள் பேரலும் கிடைக்கணும். அந்த ரெண்டும் தான் ஆசை. எக்ஸமேட் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் நான் முன்னாடி சொல்லிடுவேன். டே யாரா மச்சான்ட்டு அடிக்க போகிறீங்க? டே இருறா வரேன். மச்சான் ஒருத்தன் நான் இதுக்கு முன்னாடி போட்டு தள்ளிட்டான். நம்ம போட்டு தள்ளுற வேலை தான் இருக்குது. ஒரு பாடி விழுந்துட்டு சரி அவன் எம்ஏசி எடுத்து வச்சுக்கிடுவோம். எங்கடா டா எனிமி அட பாவமே, நம்ம கீழே குதிச்சிட்டோமா. சரி மச்சான் போட்டால் போட்டு போகிறான். நம்ம தான் டெய்லி அடிக்காமல் இன்றைக்கி ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டோமே. 1v2 பண்ணிட்டான் மச்சான். பாருங்க. டேய் அதுக்கு முன்னாடி வேண்டாம் செத்து போனான். டேய் ராஜேஷ் கில்ல ஓபி இல்லை வாசிக்கில் அடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நம்ம டீம்மேட் கில்ல. கேக் பல் நம்ம அலாக் யூஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு அக்கா க்ளோவாலுக்கு நின்றுட்டு அடித்தா தெரியுமா, அந்த பவர் யூஸ் பண்ணலான்னு பிளானில் இருக்கேன். வாணே அண்ணே வாங்கண்ணே, அடி வாங்குங்கண்ணே, பொங்கல் முடிச்சு விட்ருவோம். டேய் வாடா, என்ன அடிக்கிறியா, போடா வீட்டுக்கு. எம்ஏசிக்கு பதிலாக அதை எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த இடத்துல பங்கமாக அடிக்கிறோம். எம்ஏசிக்கு பதிலாக M4A1 வாங்கிடலாமா? பரவாயில்ல, M4A1 இருக்கும்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக M4A1 வாங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். B19 தூர போட்டு எம்ஏசி M4A1 எடுத்துடலாமா? M4A1 playing போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம், எடுத்துகிட்டு போகிறோம். மேட்சை மாற்றிட்டானா டபுள் பேரில் எனக்கு போட்டு கொடுத்துட்டு போயிருக்கான். டபுள் பேரில் எப்படி நான் ஆட மாட்டேன், ஆடுவேன். எப்போ டபுள் பேரலுக்கு ஸ்கின்னு எடுத்துகிட்டு ஆடணும். ஒரு ஐடி பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது புது ஐடியில் ஒன் பஞ்ச் மேன் இருக்க மாதிரி ஐடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை ரூப்பர் அண்ட் வேர்ல்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒன் பஞ்ச் மேன். டேய் எனிமி இர்றா வரேன். டேய் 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 அவன்கிட்ட போய் அடா அந்த நாய் வாசிக்கில் போட்டானடா. ஏன்டா யார் சாமி இவன் வாசிக்கெல்லாம் அடிக்க அடிக்க வாசிக்கல, எதுக்கு உயிரோடவெல்லாம் இருக்கான்? நான் வீடியோ கண்டென்ட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கேன், நீ இப்போ முதலேருந்து வாசிக்கல அடிக்கிறா. டேய் பாட்டு யார் சாமி இவங்களாம்? சரி போனால் போது, ஒரு கில்லு தானே. இந்த கில்லை வச்சு என்ன கிடைக்க போகுது? நான் ஜெயிச்சாலும் நீங்கள் பார்க்க போகிறீங்க, நான் தோற்றாலும் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஹாப்பியாக தான் இருக்க போகிறீங்க. டேய் இர்றா அவனை முடிச்சு விடுறேன். ஆடா பாவிகளை ரிவைவ் பண்ணுவாங்களா? டேய் மச்சான் ராஜேஷ் வாடா டேய். அவன் எனிமி அடிக்க தான் குறியாக இருக்கானே தவிர நமக்கு ரிவைவ் பண்ண அங்கே குறியா இல்லை. பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவனை தான் அப்புறம் பார்த்துக்கிடுறேன். நம்ம சோனா நாக்காக போகிறது உறுதியாயிட்டு பரவாயில்ல, நம்ம நாக்காயிட்டோம். சரி அதை விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ரவுண்ட் நம்ம ஆள் ராஜேஷ் தான் அவன் ஃப்ரெண்டு, என்னோட மச்சான் அவன் தான் விளையாண்டுட்டு இருக்கான். பாருங்கள், நான் மொத்தமே 2 கில்லு தான் போட்டிருக்கேன். இதில் ஒரு ஒன்ட்டா உங்களுக்கு ஒரு 2 ஹெட்ஷாட் காமிச்சிருப்பேன். நான் இன்னொரு ஹெட்ஷாட்டு நான் அடிக்கிறோம். நம்மளுடைய அண்ணன் என்ன கன்று, இந்த கன்று நேம் மறந்துட்டு, தெரிஞ்சால் சொல்லிட்டு போங்க, மறந்துட்டு. விஎஸ்எஸ்ஆ இந்த கன் நேம் மறந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இதோட நேம் சொல்லிட்டு போங்க. எஸ்விடி கிடையாது, இந்த கன் நேம் மறந்துடுச்சு, நீங்கள் சொல்லிட்டு போங்க. இந்த கன்னை வச்சு தான் ப்ளே பண்ண போகிறோம். போடா, இங்குடி போவே அங்குடி போவே யோசிச்சுக்கிட்டே இப்படி இருந்தோம்னா நம்ம அப்போ எனிமி வந்து போட்டு தள்ளுறோம். டக்குன்னு எடுக்கிறோம், அடிக்கிறோம், மேட்சை முடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உட்பேக்கர் அந்த இடத்த நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எஸ்விடி உட்பேக்கர் இந்த ரெண்டத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனிமி வார சவுண்டு கேட்குது, ஆனால் எனிமி இல்லை, பிரச்சனை இல்லை. இப்போ எவனு அந்தா ஒன்று கொடுத்தேன். அட பாவி, என்ன அடிச்சிட்டாங்க. டேய் டேய் ரிவே பண்ணுறானே, அட பாவி, டேய் டேய் டேய், அட பாவி, பின்னாடி வந்து அடிச்சு இன்னொரு பாட்டி வேண்டாம் வந்து முன்ன வந்து மூணு பேரை ஒருத்தன் வந்து அடிச்சு போயிடான். அட ஜோக்கரு, ஏன்டா வரீங்க, எனக்கு எனக்குன்னே வரீங்களாடா ஜோக்கர் அரைமண்டல். அண்ணன் ஆப்லைன்லேருந்து தூங்கி முழிச்சு இப்போ தான் எழுந்துச்சி வந்திருக்காரு கரீனாக்கு. இவ்வளோ நேரம் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு, செல்லை ஆன் பண்ணி வச்சுட்டு. இப்போ அண்ணன் வந்துட்டார். அண்ணன் அடியை பாருங்கள், வீர தீர சாகசங்கள்லாம் பண்ண போகிறாரு அண்ணன். இப்போ அடியை மட்டும் பாருங்க, அடிக்கிறதுலாம் ஹெட் ஷாட்டு ஒன் டேப் தான். மண்டே வெளில எடுத்துட்டாங்கன்னா அண்ணன் அடிக்கிறதுலாம் ஒன் டேப் மண்டை உடையும், அப்படி தான் இருக்க போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அண்ணன் பெரிய சம்பவம் பண்ண போகிறாரு. பாருங்கள், பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, அண்ணன் அடிக்க போகிறாரு, அண்ணன் அடிக்க போகிறாரு. அடிச்சார் ஒன் டேப்பு. வீடியோ போட்டிருங்க, லைக்கை அனந்துக்காண்டி ஒரு லைக்கை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். டேய் எந்த வீடா சோனில் சாவ போகிறான் பாருங்க. அந்தா 1 2 பேர் அடித்து எலிமினேட் பண்ணிட்டாங்க போடா. நம்ம போகிற போகிற ஃப்ரீ ஃபயர் வீடியோவில் அடா பாவி, எனக்கு பிடிக்காத இந்த இடத்துல கொண்டு தந்தானோல. நான் சொல்கிறதேன் ஃப்ரெண்ட்ஸ், தோக்க போகிறது கன்ஃபார்ம்னு ஆகி போயிட்டு. இதுக்கு மேலே என் டீம்மேட்டு 2 ஆப்லைனு, 2 அரை பைத்தியங்கள், அவங்கள வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நானும் ராஜேஷும் விளாண்டா உண்டு, இல்லைன்னா மேட்சை இழுத்து மூட்டு போயிட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. 26வது ஸ்டாருக்கு போகலான்னு பிளான் பண்ணேன், அதே 25வது ஸ்டாரில் உட்கார வச்சிட்டாங்க. சரி, எனக்கு பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், போனால் போதும். பிஆர் ஏற்றுறோம், மாஸ்டர் அடிக்கிறோம். நம்ம பிஆர் முக்காசி பிளேயிங்கு எம்மா ஹெட்ஷாட் அடித்து சாவலாம் என்ன சொல்ல முடியாது. டேய் டேய் டேய், அங்கே வேறு அவன்கிட்ட போய் தான் அடி தலையை கொடுப்பான். டக்குன்னு க்ளோவால் கழுத்த போனால் அடி விட்டுட்டான், பிரச்சனை இல்லை. இந்த ஜோக்கர் தான் அப்போல்லாம் 1v3 பண்ணி நம்மளை அடிச்சுட்டு போனான். வர வேணாம் சாவடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் கேம் ப்ளே பிடிச்சிருக்கோன்னு எனக்கு தெரியும், அதான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறேன். வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஆல் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.